Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பட்டதாரி ஓட்டுநர். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதனப்பள்ளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இது வந்து நம்ம தக்காளி சீசனோட ட்ரிப் டூ, அதாவது ரெண்டாவது ட்ரிப்பு. டெல்லிக்கு தான் லோடு ஏற்றிட்டு இருக்கோம். நம்ம டெல்லி லோடு இறக்கிட்டு அங்கேருந்து சென்னைக்கு உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு சென்னையிலேருந்து திரும்ப பெங்களூருக்கு ஒரு லோடு பார்த்து போனோம். போயிட்டு நேற்றே வந்தாச்சு. நேற்றே நமக்கு ஜெய்ப்பூர் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து நமக்கு டெல்லிக்கு ஏற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அதாவது கோலார் மாதிரி இல்லை. இங்கே கோலார் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி வண்டியெலாம் எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ளே லோடே ஏற்றி அனுப்பிடுவாங்க. இங்கே வந்து லோடு ஏற்றுறதே பதினோரு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பின்னாடி ஸ்டார் ட்ரக் ஒன்று லோடு ஏற்றிட்டு இருக்கு, பதினாலு வீலு, அது ஜலந்தருக்கு. அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் உடனே நம்ம கூட உடனே அண்ணா மகேந்திரன் சொல்லிட்டு அவங்க
அது நம்ம போய் ஆரம்பம். அப்படியா?
தான் டியூட்டியில் இருக்காங்க. அது ரெண்டு பேருமே நமக்கு தெரிஞ்சவங்க தான். நம்ம கம்பெனியில் ஆஞ்சநேயில ஓடனவங்க தான். அவங்க கயிறு போடுறதுக்கு மேலே ஏறிட்டு இருக்காங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து போட்டுட்டோம் தகடு வச்சு. அவங்களுக்கு வந்து தகடு இல்லை, அதனால் பேசிகிட்டு இருக்காங்க. தகடு வச்சு கயிறு போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ அதான் ஜெய்ப்பூருக்கு லோடுக்கு வந்து கேன்சல் ஆகிட்டோம்ல, இவங்க வந்து மேக்ஸிமம் டைம் முடிகிற ஒர்க் முடிகிற டைம் நான் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காலையில் ஒரு ஒன்பது மணி இருக்கும் எந்திரிச்சு பார்த்தேன். அப்போல்லாம் இங்கே ஒருத்தவங்க கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மார்க்கெட்டில். எத்தனை மணிக்கு திரும்ப
யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியா இருக்குது.
வராங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம இங்கே வந்து வண்டியை ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கமாக வண்டியை வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா இங்கே எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. அதனால் சொல்லிட்டு பங்க் ஒன்று இருந்துச்சு ஒரு ஒரு கிலோமீட்டரில், அங்கே எடுத்து போய் நிப்பாட்டிட்டோம். ஸ்ரீநகரா உங்களுதா? ஜலந்தர்னு சொன்னீங்க, கேன்சலா? என்ன வாடகைண்ணா? ஆ ரெண்டா? ரெண்டு நாற்பதா? ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு ஜலந்தரே இல்லையா. இப்போ அடுத்த கட்டமாக ஸ்ரீநகருக்கே போகிறாங்க.
நம்மளும் மேக்ஸிமம் வந்து அவங்க கூட தான் ட்ராவல் பண்ணுவோம் வழியில். ஏன்னா அப்புறம் நம்ம போகிற வழி தானே அவங்களும் வருவாங்க. ஒரே பாசிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நமக்கு ரெண்டு நாள் டைமு, அவங்களுக்கு எத்தனை நாள் டைம் தெரியலை. ஸ்ரீநகரே போகிறாங்க, ஜம்மு இல்லை ஸ்ரீநகர். ஆ இதுவாண்ணா ஃப்ரெண்ட்ஸ், போன டைமில் வெறும் அப்படியே அட்டியாக போட்டாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பின்னாடி மட்டும் ப்ளேவுட், அதான் லெவலாக போட்டு அதுக்கு மேலே ப்ளேவுட் வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜோல்டிங்கில் குதிச்சு கிரேடு கீழே உட்காராம டேமேஜ் ஆகாமல் போகும், கிரேடு கிழிஞ்சி உள்ளே உட்காராம அதுக்காக போடுறாங்க. நான் பாய் பாய் போய்டுறோம்.
மட்டா மாமே.
ஆமாம் ஆமாம். அண்ணன் வண்டியில் வந்து உள்கட்டு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தார்பாய் தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ கீழே யூனிஃபார்ம் போட்டு அதை காக்கி சட்டை போட்டு நிற்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் தான் மகேந்திர அண்ணன், நம்ம கூட டியூட்டியில் இருந்தார். அப்படியே பரபரப்பாகவே இருக்குது.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
அங்கே ஒரு வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்குல்ல. இப்போ நம்ம இதுலேயும் வந்து ஆறு அட்டி தான் போட்டிருப்போம். ஆனால் அதுலேயும் ஆறு அட்டி தான். அதில் வந்து ஆனால் கிராஸ் அட்டி ஒன்று போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போட முடியல போல். அதனால வந்து சைடில் வந்து கட்டை மரக்கட்டைங்களை வச்சுருக்காங்க. இந்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஆறு அட்டி தான் ஆனால் போட்டிருக்காங்க. எல்லாமே நீட்லேயே இருக்கா, கிராஸ் அட்டி ஒன்றுமே வரவே இல்லை பாருங்க. இது இதனால் வந்து ரொம்ப வண்டி மடிஞ்ச மாதிரியே போகும். லோடுமே வந்து சேஃப்டியாக போய் சேராதுன்னு வச்சுங்களேன். எங்கே ஒரு பார்த்து விடணும், எங்கேயா இருந்தாலும் ஜாக்கிரதையாக ஓட்டணும் இந்த லோடு வந்து. இல்லைனா கிரேடு வந்து, ஏன்னா இது எல்லாமே மட்டி கிரேடு, இந்த பிளாக் கலர் கிரேடு எல்லாமே வந்து மட்டி கிரேடு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது ரொம்ப குவாலிட்டி கம்மி தான். மற்றபடி இந்த ஏதோ இருக்குல்ல க்ரீன் ப்ளூ, இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ப்ளூ ரெட் கலரு இந்த மாதிரி கிரேடெலாம் எத்தனை வச்சுக்கலாம், பக்காவான கிரேடு. எந்த எப்படி வேணாலும் ஓட்டலாம், பிரச்சனையே இல்லை. கிரேடு டேமேஜ் ஆகாது, லோடும் சேஃப்டியாக போய் சேரும். ஆனால் இந்த பிளாக் கலர் கிரேடு வந்து லோ, ரொம்ப ரொம்ப லோவான குவாலிட்டி.
ஏன்னா வந்து இது இப்போது லோடு போகுதுல்ல, இந்த இது வந்து கிரேடுக்கு சேர்த்து தான் ரேட்டு, தக்காளி ப்ளஸ் கிரேடு இது ரெண்டுக்குமே சேர்த்து தான் போகுமே. அதனால் கம்மியான கிரேடு போட்டால் தான் எல்லாருக்கும் அவங்க வாங்குற கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் கட்டுப்படி ஆகும்னு வச்சுங்களேன். இப்போ அவங்க பாரு சைடில் கட்டை வச்சுருக்காங்க பாரு, தெரியுங்களா நல்லாவே? ஆனால் ஆறு எட்டி தான், நல்லா கவுண்ட் பண்ணி பாருங்கள், ஆறு எட்டி இருக்கும். அதுவே நம்ம வண்டிலையும் அதே சேம் ஆறு எட்டி. ஆனால் நம்ம வண்டியை பாருங்கள், ஒன்று நீட் எட்டி, இது இந்த மூணுமே நீட் எட்டியா, மூணாச்சுங்களா? அப்படி இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ரெண்டு அஞ்சு கிராஸ் எட்டி ஒன்று போட்டுருக்கு பாருங்க, ஆறு. இந்த கிராஸ் எட்டி வர்றதால கிரேடும் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்து பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வண்டியில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, கொஞ்சம் பாடி அகலமாக வேணுமா இரு அப்படி இருந்தால் கூட போட்டுருக்கலாம் போல். எங்கே போக சொல்கிறாங்க, முன்னாடி போயிட்டுருக்கு வண்டி. இப்போ இந்த வண்டியில் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டி வச்சுருக்காங்க, மூங்கில் தட்டி. இப்போ இந்த தட்டி வந்து கயிறுலாம் போட்டாங்களா, இதுக்கப்புறம் இந்த தட்டியை மேலே அப்படியே பிரித்து லைனாக போட்டுருவாங்க. லைனாக போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பயம் இல்லாமல் நடக்கலாம், சே சேஃபாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து நான் மற்ற இங்கே லோடு ஏற்றுறவங்களாம் இதில் ஃபுல்லாக இதுலேயே காலை வச்சு உள்ளவே காலை வச்சு நடக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த இந்த கிரேடோட கார்னரில் மட்டும்தான் பார்த்து பார்த்து காலை வச்சு நடக்கிறதா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுவும் பாய் போட்டுட்டா கூட பிரச்சனை இல்லை. இப்போ பாய் இல்லாமல் இருக்கிறதால இந்த கயிறு போடும்போது மேலே இந்த விடுறதால ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி தட்டி கொடுத்தா மேக்ஸிமம் இந்த கிரேடு லோடுக்கு தட்டி தான் பெட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து தக்காளியை வந்து எப்படி பேக் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ப்ளூ கலர் கிரேட்லேருந்து வெளியிலேருந்து அதாவது தக்காளி வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லோடு பண்ண வேண்டிய கிரேடு, அதாவது பிளாக்கோ எந்த கலரில் லோட் பண்ணுமோ அந்த கிரேடை வந்து கீழே போட்டு கீழே வச்சு நியூஸ் பேப்பர் வச்சிடுறாங்க. அப்படியே வந்து ரெண்டு கிரேடு லே ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாம் அந்த பாருங்க எல்லாம் அப்படியே பேக் பண்ணுறாங்க பாருங்க. இதை அவங்க கொட்டிட்டு வராங்க பாருங்க கிரேடில். அப்படியே கிரேடு கம்ப்ளீட் ஆனோடனே அப்படியே நியூஸ் பேப்பர் க்ளோஸ் பண்ணி டேப் அடிச்சிடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜான்சியில் இருக்கோம். நம்ம ஜான்சி ஆர்டிஓவும் எடுத்துட்டாங்க. போன வீடியோவில் சொல்லியிருப்போம், ஆனால் வீடியோ எடுக்கல. இப்போ நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பக்கமாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜான்சி ஆர்டிஓ பக்கமாக. இந்த ரோட்டில் கொஞ்ச நஞ்ச ஆட்டமாக ஃப்ரெண்ட்ஸ் போட்டாங்க. வண்டி டிராஃபிக்காக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் நிறுத்தினா கூட ஃபைலை கூடுறா அப்படின்னு ஃபைலை வாங்கி வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியை ஃப்ரண்ட்டில் அனுப்புவாங்களே.
அப்பா ஸ்கூட்டர்ல வந்தானா அவனை போய் லைசென்ஸ் இருக்கான்னு கேக்குறது, இருக்குனானா ஆர்சி புக் இருக்கான்னு கேக்குறது, அது இருக்குனானா இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேக்குறது, அது இருக்குனானா ஏன் ஒன் வேல வந்தேன்னு கேக்குறது, கரெக்டா தான் வந்தேன்னு சொன்னானா ஏன்டா வேகமா வந்தேன்னு அவனுக்கு ஆப் வைக்கிறது. சரி சரி சவுண்ட் வர உன்னை எல்லாம் வீசிய பிடிச்சு பிச்சு போட.
அங்கே நடுவில் சென்டரில் ஒரு ஷெட் இருக்குது பாருங்க, அதுதான் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ். சாரி, அங்கே தான் வந்து இந்த அல்லக்கை சில்லக்கைலாம் இருக்கும். இதுதான் ஆர்டிஓ ஆஃபீஸ். இந்த உள்ளே இருக்கு பாருங்க. இப்போ வந்து எம்பி எம்பி ஃபுல்லாகவே ஆர்டிஓ எடுத்துட்டாங்க. வழியில் இந்த சாகர் ஆர்டிஓ இருப்பாங்க டோக்கன் கொடுக்க, அவங்களுமே இப்போ இருக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் நாங்கள் வந்ததுலேருந்தே இப்போ தக்காளி ஏற்றிட்டு வரும்போதும் பார்த்தோம், போகும்போதும் பார்த்தோம், இல்லை. இப்போ வரும்போது கூட பார்த்தோம், இல்லை. எல்லா ஆர்டிஓவும் எடுத்துட்டா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இங்கே ஃபுல்லாக வழியில் ஃபுல்லாக மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மகாராஷ்டிராவில் ஒஸ்ட்டு. மழை பெஞ்சாலும் ரோடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மகாராஷ்டிராவில் ரோடே இல்லை. நான் அங்கே வீடியோ எடுக்க முடியல. போகும்போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன். மகாராஷ்டிரா ஸ்டேட் ஃபுல்லாகவே சரி, இந்த லைனில் வந்தாலும் சரி, பதிமூணில் வந்தாலும் சரி, எல்லா லைன்லையுமே ஒஸ்ட்டு ரோடு தான். நான் இப்போ நான் இன்னும் ஃபரிதாபாத் டோல்கேட் வரல தானே?
ஆ வந்துருச்சா வந்துருச்சா?
ஆ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஃபரிதாபாத் டோல்கேட் கிட்ட வந்துட்டோம். சரியான மழை
Thank you friend. Okay friend.
மழை ஏன்னா மழை வந்து ஹைதராபாத்தில் ஆர ஆரம்பித்த மழை தானே? நீங்கள் ஓட்டும் போது மழை இருந்துச்சா?
Friends, அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்க விட்டு விட்டா போயிடுது.
விட்டு விட்டாதான் பெய்யுது. ஆனால் அங்கே ஆரம்பிச்சது இன்னும் விடவே இல்லையே.
அது வந்து வானிலையை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு.
அதனால நம்மளால எதுவும் சொல்ல முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், கைடு வந்து கைடு வேலையை பார்க்காம படுத்து தூங்குறாரு பாருங்க.
காலையில போயிட்டு
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி என்னடா உனக்கு தூக்கம்?
என்ன?
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மார்க்கெட்ல என்ன நிலவரம்.
மார்க்கெட்ல என்ன நிலவரம்? மார்க்கெட்ல நாரி இருக்க போகுது.
நம்மளை வச்சு அவன் செய்யறானா இல்லை அவனை வச்சு நாம செய்யறோமான்னு காலையில தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கைடு வந்து கைடு வேலையை பார்க்காம வழியை காமிக்காம படுத்து தூங்கிட்டு வராரு.
கைடு வந்து கைடன்ஸ் பண்ணாம தூக்கிட்டு வராரு.
அதான் அதான்.
டிரைவர் வந்து டிரைவ் பண்ணாம நாய் பேசிட்டு வராரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க பொழப்பு. ये टोल गेट में वो हाँ, ये टोल गेट में ठीक है, वो चाय चाय दुकान मिलेगा? हाँ, चाय दुकान मिलेगा। ये सुपर रखिया ये ये दूसरा। Slow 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 slow.